ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இந்த வீடியோ வந்து நான் வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் ஷூட் பண்ணுறேன். ஏன்னா சனிக்கிழமை வந்து இங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியாதுன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி ஈவினிங்கே ஒரு குக்கிங் வீடியோ எடுத்துகிட்டு அதை நாளைக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு நான் எங்கேயாவது ஒரு காட்டுக்கு என்னோடய ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கேன். அங்கே போய் தான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன குக்கிங் வீடியோ அப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்ட் கையால் அவர் எக் நூடுல்ஸ் செய்ய போகிறாரு. நிறைய வீடியோவில் நானே குக்கிங் பண்ணுறேன்னு நிறைய கிண்டல் பண்ணுவார்ல, நான் என்ன செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்வேன்னு. அதில் எவ்வளோ மிஸ்டேக் பண்ணியிருக்காரு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இருங்க, என்னையவா கிண்டல் பண்ணுறீங்க? ஓகே, இன்றைக்கி இவங்க எப்படி எக் நூடுல்ஸ் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி தான் வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி தான் நான் நான்வெஜ் சாப்பிட முடியும். நாளைக்கு வந்து என்னால் நான்வெஜ் சாப்பிட முடியாதுல்ல, இந்த ரீசன் வேறு இருக்குது. அதனால் இன்றைக்கி ஈவினிங் ஷூட் பண்ணுறேன். சரி வாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் எப்படி எக் நூடுல்ஸ் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். எக் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வாங்கி வச்சுருக்க நூடுல்ஸை அரைவேக்காடை குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து தண்ணி காய வச்சுருக்கோம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு, தண்ணி கொதியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம நூடுல்ஸ் சேர்க்கணும். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்காங்க, அது கூட எண்ணெய் கொஞ்சம் சேர்க்கணும். எண்ணெய் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம நூடுல்ஸ் வேக வைக்கிறது வந்து ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும், அதனால தான் சேர்க்கணும். இப்போ எண்ணெய் சேர்ப்பாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு. நம்ம எவ்வளோ நூடுல்ஸ் செய்ய போகிறோமோ அதை எடுத்து வச்சு இப்போ நூடுல்ஸை சேர்த்துடலாம். இப்போ நூடுல்ஸை சேர்த்தாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி நல்லா வேக வைக்கலாம். நூடுல்ஸ் வெந்துருச்சுன்னு எப்படி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா, நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி அமுக்கி பார்க்கும்போது நம்ம கையில் ஒட்டக்கூடாது, ஆனால் சரியாக வெந்திருக்கணும். அதிகமாக வேக வச்சோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்றா ஒட்டி அதை மிக்ஸ் பண்ணும்போது சரியாக மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் கேர் பார்த்து வேக வைங்க. இப்போ நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சா இல்லையான்னு என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்துட்டு ரெடி ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. நம்ம எப்போதுமே கீரையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கீழே வடிகிற மாதிரி ஓட்டு தட்டுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி பாத்திரத்தில் இப்போ நூடுல்ஸ் எடுத்து தனியாக வச்சிடலாம். அந்த தண்ணியெல்லாம் கீழே வடியட்டும். இப்போ வந்து நூடுல்ஸை வடிகட்டுறதுக்கு இந்த பாத்திரத்தில் வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏன் அப்படின்னா, நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே வடிகட்டி வச்சோம் அப்படின்னா அந்த சூட்டோட இன்னமும் குக் ஆகிரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சரியாக வராது. அதனால் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் ஆற வைக்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக ரெடி பண்ண முடியும். இப்போ நூடுல்ஸ் வேக வச்சு எடுத்துட்டோம். நம்ம நூடுல்ஸ் செய்கிறதுக்கு வந்து இன்றைக்கி நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். அதனால் 3 முட்டையை தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு கலக்கி அதை முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், அப்புறம் முட்டைக்கோஸ், கேரட் எல்லாமே போட்டு நம்ம நூடுல்ஸ் செய்யலாம். அவங்க வந்து இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட்டுருக்காங்க. நான் குக்கிங் செய்யும்போது அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவர் குக்கிங் செய்கிறாரு. வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். சைட்டி சைட்டி சைட்டி.
இப்போ 3 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எக் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு 2 வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உதுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், கேரட், கொடமிளகாய், வெள்ளைப்பூண்டு சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போதும் போல் tomato sauce, soya sauce, chilli sauce இருக்குது. நீங்கள் வந்து எக் ரைஸ் செய்யும்போது நான் வெறும் பெப்பர் பவுடர் மட்டும் சேர்த்துருப்பேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க தனியா பவுடர் அப்புறம் சில்லி பவுடர் அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து பாருங்கள், இன்னமும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் சீரக பொடி எடுத்திருக்கேன். அது கூடவே மிளகு பொடியும் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து எக் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு அந்த முட்டையை முதல்ல பொரித்து எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் ரிஃபைண்ட் ஆயில் ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி எப்போதும் போல் நாங்கள் யூஸ் பண்ணுற கடுகு எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ முட்டையை சேர்த்தாச்சு. கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டோம். இப்போ முட்டையை நல்லா பொரித்து முடிச்சாச்சு. நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். பர்ஃபெக்டாக செஞ்சுருவீங்க. ஆ, நீ பண்ண மிஸ்டேக்கை மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்லாமல் இருந்துட்டேன். என் பேர் கார்த்திகா இல்லை. வாங்க, இன்னைக்கு நூடுல்ஸாக செஞ்சு கொடுக்குறீங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் ஒரு 4-5 ஸ்பூன் கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கார்லிக் பீஸஸ் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொடமிளகாய், கேரட், முட்டைக்கோஸ், வெங்காயம் அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். நம்ம சேர்த்துருக்க காய்கறி எல்லாம் ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் சீரகத்தூள், மிளகுத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாய் பொடி எல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி முடித்ததுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் கொஞ்சம், சில்லி சாஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் சோயா சாஸ் எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சாஸ் எல்லாமே சேர்த்து முடிச்சுட்டு ஃப்ரை பண்ணும்போது இந்த கலரில் இருக்கவும் நானுமே ரொம்ப ஆசையாக இருந்தேன், கடையில் கிடைக்கிற மாதிரியே இன்றைக்கி நம்ம செஞ்சிடலாம் போலன்னு. ஆனால் லாஸ்ட் என்னாச்சுன்னு நீங்கள் பாருங்கள். எல்லாமே ஃப்ரை பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டையும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸை சேர்த்துடலாம். அதை மிக்ஸ் பண்ணும்போது தான் இருக்குது காமெடியே. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சிட்டாரு. என்ன நடக்கும்னு பாருங்கள். எப்படி இருந்தது பார்த்தீங்களா? வீடியோ எடுக்கும்போது எங்கள் ரெண்டு பேரும் ரியாக்ஷன். ஐயோ உண்மையாகவே நான் அவ்வளோ பயந்துட்டேன். இவங்க அதை விட வாயை ரெண்டு பேரும் ஆன்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்படி இருந்தது. விழுந்திருந்தா என்ன ஆயிருந்திருக்கும் ஒரு நிமிஷத்தில், அப்படி தான் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நானே 2 கரண்டியில் நான் கிளறிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் மறுபடியும் கிளறிட்டு இருக்கும்போதே ஒரு மாதிரி தடுங்குச்சு. உடனே நான் சொல்லிட்டேன், வீடியோ எடுக்கிறத வச்சுட்டு முதல்ல நான் துணியில் பிடிக்கிறேன், அதுக்கப்புறம் நல்லா கிளறினதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட காமிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் துணியில் பிடிச்சிட்டு இருந்தேன். இருந்துமே இந்த 2 ஸ்பூனில் சரியாக கிளற முடியல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக இந்த சைடு அதிக மசாலா இருக்குது, அந்த சைடு மசாலா அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிளறி முடிச்சிட்டோம். ஃபைனலி என்னோடய ஹஸ்பண்ட் செஞ்ச எக் நூடுல்ஸ் இப்படி தான் இருந்தது. நல்லா பார்த்துக்கோங்க. பர்ஃபெக்டாக செஞ்சிட்டிங்க. எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்?
தெரியாது, ஆனா தெரியும் சொல்லிட்டு தானே செஞ்சு கொடுத்துட்டேன். மீன்ஸ் எப்போதுமே
சரி, இல்லை வீடியோ எடுக்கும்போது என்ன உனக்கு பெரிய டார்ச்சராக இருந்தது சொல்லு? பொண்டாட்டி பயங்கரமாக திட்டினாலா? ஐயோ கடவுளே, குக்கிங் வீடியோவை என்ன மாதிரி ப்ராப்பராக செய்கிறதுக்கு இவங்களை கற்றுக் கொடுக்குறதுக்குள்ள திட்டி திட்டி உண்மையாகவே செய்ய வச்சுருக்கேன் இந்த வீடியோவை. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் அவங்க தான் பர்ஃபெக்டாக செய்வேன்னு ஒரு தலக்கணம் சொல்லுவாங்கள்ல, அதுதான். எதையுமே பர்ஃபெக்டாக செய்யலை. நான் வீடியோ எடிட் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பிளேட் வந்து ரெண்டே ரெண்டு தான். சித்தி பசங்களை கூப்பிட்ருக்கேன். சித்தி பசங்க வந்திருக்காங்க. 3 பேருமே ஹாஸ்டலில் தான் இருப்பாங்க. என்னோட நாத்தனார் 1, கொழுந்தனார் 2 பேர். அவங்கள கொஞ்சம் வர சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி இப்போ இவர் டெக்கரேட் பண்ண போகிறாராம். எப்படி டெக்கரேட் பண்ணுறாருன்னு நானும் பார்க்குறேன். முதல்ல சாஸ் கொடுப்பாங்க பாருங்க. எல்லாத்துலேயும் தப்பு பண்ணி என்கிட்ட திட்டு வாங்கி தான் இன்னைக்கு இந்த வீடியோவே கரெக்டாக செஞ்சுருக்காங்க.
போதும். ஐயோ, சாஸ் மட்டும் எவ்வளோ கொடுக்குறீங்க? டொமேட்டோ சாஸ் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதுலையும் கொடுங்க.
அது நீ குடி.
யாருக்கு ஸ்பெஷலாக கொடுக்க போறாருன்னு தெரியல. ஒன்றே ஒன்று மட்டும் அவர் டெக்கரேட் பண்ணுவாரா, மற்றதெல்லாம் நான் பண்ணணுமா? நீ கொடுங்கிறாரு. போதுங்க. கடையில் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய பாட்டிலாக, அப்புறம் இந்த இடம் வந்து சிறுசாக இருக்கும். அது வந்து நல்ல 3 லேயர் மாதிரி ஒரு மாதிரி இப்படி அழகாக டிசைனாக போட்டிருப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இந்த பாட்டில் தானே இருக்குது.
எந்த பொண்டாட்டி?
ஓஹோ, எனக்கு தானா? சரிங்க, சாப்பிடலாம். வாங்க, ஃபோட்டோ விட்டா ஜல்தி ஜல்தி ஆசோ. இல்லை, அவங்க நூடுல்ஸ் செஞ்சுருக்காங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்களா சொல்கிறாங்க நல்லாவே இல்லைன்னு. கண்டிப்பாக இன்னைக்கு ஊட்டி விட்டு அவங்களோட ரியாக்ஷன் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். சொல்லுங்க சொல்லுங்க, இல்லாட்டி தெளிச்சிருவேன். இந்தங்க. எப்படி இருக்கு?
புளிக்குதுடி.
புளிக்குதா?
ஆமாம்.
சாஸ் அதிகமாக சேர்த்தீங்கல்ல மேலாக, அதனால அப்படி இருக்கும். உண்மையாக சொல்லுங்க, எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. நான் செஞ்சு கொடுத்தது எப்படி நல்லா இருக்க?
வீடியோல முதல்ல பாருங்க எப்படி வேலை செஞ்சாரு. என்ன கிண்டல் பண்றீங்களா? நான் சாப்பிட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்னு. நான் நிறைய டைம் சிக்கன் நூடுல்ஸ் தான் அதிகமாக சாப்பிடுவோம் கடையில். அப்போ வந்து அந்த முட்டையோட ஸ்மெல் பயங்கரமாக வரும். எனக்கு அவ்வளோவா சாப்பிட பிடிக்காது. ஆனால் வீட்டில் செஞ்சதில் வந்து அந்த மாதிரி எக் ஸ்மெல் எதுவுமே வரல, நல்லா இருக்கு.
உன் புருஷா செஞ்சு கொடுத்தாடி எப்படி ஸ்மெல் வரும்?
ஓஹோ, அதனால தான் நீங்கள் சாப்பிடலன்னு சொன்னீங்களா? ସେମାନଙ୍କୁ ଦେଲା ବେଳେ ବି ଭିଡ଼ିଓ କରିବୁ। ତୁ ଗୋଟେ ପିଢ଼ାରେ ବସ ଆଉ ତୁ ଏଇଠି ବସ। କେମିତି ଲାଗୁଛି ମା? ଆଉ ଥରେ କା ଦେଖି କହ। ଆଉ ଥରେ। இது வந்து சித்தியோட ரெண்டாவது பையன். சாப்பிட்டு சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. କେମିତି ଲାଗୁଛି? பயங்கரமா வெக்கப்படுறாங்க.
ஹலோ சாரே.
କହୁନୁ କେମିତି ଲାଗୁଛି?
என்னோட சித்தி பையன் மட்டும்தான் சாப்பிட்டான். என்னோட சித்தி பொண்ணு நாத்தனார் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா. அவள் சொன்னா, நான் ஹாஸ்டல்ல இருந்து இது சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, அதனால சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் சித்தியோட வீடு ஒன்று இருக்குது. அங்கே வந்து 3 பொண்ணு ஒரு பையன் இருக்கான். அங்கே கொண்டுட்டு போய் கொடுக்க போகிறேன். ஏன்னா இது வீட்டில் வச்சுருந்தேன் அப்படின்னா அப்பா அம்மா சாப்பிடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. இது வந்து ரொம்ப நேரம் வச்சுருந்தா நல்லா இருக்காதோ என்னவோ, அதுக்கப்புறம் சாப்பிட்டு ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனை வந்ததுன்னா, அதனால செஞ்சு முடிச்ச உடனே பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சுட்டு, செஞ்சு முடிச்ச உடனே செஞ்ச இடத்த க்ளீன் பண்ணியாச்சு. அங்கே கொஞ்சம் சாணி போட்டு பூசணும். நான் நாளைக்கு வந்து இந்த இடத்த எல்லா இடத்தையும் சாணி போட்டு பூசிக்கிறேன். வெளியே எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த சின்ன விளக்குமாறு வந்து பாப்பா வெளியே க்ளீன் பண்ணிட்டு இருந்தா. இப்போ வந்து அவள் அடிபம்பில் விளையாடுறான்னு நினைக்கிறேன். அவளையும் கூட்டிகிட்டு போகணும். இங்கே பாருங்கள், சித்தி வீட்டில் கொடுக்குறதுக்காண்டி எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டேன். டைம் இப்போ 4:30 ஆகுது. கண்டிப்பாக நான் கொடுத்துட்டு அவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப குளிரும். அதனால் என்னோடய ஸ்வெட்டர், அப்புறம் பாப்பாவோட தொப்பி, அவளோட ஸ்வெட்டர் வந்து அங்கே இருக்குது. போகும்போதே யூஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுத்து வீடியோ முடிச்சுட்டு வந்து தான் நான் இன்றைக்கி வேலை செய்யணும். சரி, அங்கே போய் கொடுக்கலாம். அவங்களோட ரியாக்ஷன் நீங்கள் பாருங்கள். பாப்பா அங்கே மணலில் விளாண்டுட்டு இருந்தா. இப்போ நான் போயிட்டுருக்கேன். ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டோம். போனதுக்கப்புறம் பார்க்கலாம் அவங்க விரும்புகிறாங்களா இல்லையான்னு தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. வந்துட்டுருக்காங்க பாருங்கள் அவங்க 2 பேர். இதுதான் சித்தியோட வீடு. கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. உள்ளே போயிட்டு முதல்ல சித்திக்கிட்ட கேட்குறேன், சாப்பிடுவீங்களா இல்லையான்னு.
அங்கே எனக்கு அத்தை வேணும், அவங்களும் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் சாப்பிடுவீங்களான்னு. முதல்ல நீ என்ன கொண்டுட்டு வந்திருக்கேன்னு காமின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு காமிச்சேன், அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லி சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. பிளேட் கேட்டேன், கொண்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ 3 பேரையும் உட்கார வச்சு அவங்களுக்கு பரிமாறுறேன். அவங்க சாப்பிடும்போது பார்க்கலாம் பிடிச்சிருக்கா இல்லையான்னு. ஒரு வழியாக எல்லோரும் வந்து உட்காந்துட்டாங்க. அத்தையும் வந்து உட்காந்தாங்க. ஆனால் அவங்க அங்கே நெல்லை வச்சுட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்கள்ல. அப்போ வந்து புகையில சாப்பிட்ருப்பாங்க போல். மவுத் வாஷ் பண்ணணும், தண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால் இன்னொரு பொண்ணு எடுத்துகிட்டு வர போயிருந்தா. தண்ணி கொண்டுட்டு வந்து கொடுத்த உடனே அவங்க மவுத் வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 4 பேருக்குமே நான் கொண்டுட்டு போன எல்லாமே பிரித்து கொடுத்துட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் பார்க்கலாம் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு. சித்தி பசங்க 3 பேர், இவங்க வந்து எனக்கு அத்தை. எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். பாருங்க, ஃபினிஷ் ஆயிடுச்சு. சரி, சாப்பிட்டுட்டு பார்க்கலாம் அவங்களோட ரியாக்ஷன். ସତ କହିବୁ?
ଏ ଝିଅ କହ। ଏମିତି କର, ଏମିତି।
କେମିତି ଲାଗୁଛି?
ஒரு வழியாக நம்ம செஞ்ச எக் நூடுல்ஸை எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. வேஸ்ட் பண்ணாமல் ஃபினிஷ் ஆகிடுச்சு. நான் ரொம்ப ஹாப்பி. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys. Thank you, bye.